வணக்கம். நம்ம பார்க்குற இந்த வீடு மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையிலேருந்து திருவாரூர் போகிற வழியில் மயிலாடுதுறை பேருந்து நிலையத்திலேருந்து சரியாக 2 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு வடக்கு பார்த்த வீடு. 1600 சொச்சம் ஸ்கொயர் ஃபீட்டில் இடத்துல 1350 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டியிருக்காங்க. போர் 220 அடி போர் போட்டிருக்காங்க. ஒரு தரமான பில்டர்ஸ் இந்த வீடை கட்டியிருக்காங்க. கீழே பேஸ்மெண்ட் காங்கிரீட் போட்டிருக்காங்க. நார்த்து பேஸு வீடு இது. கதவு ஜன்னல் எல்லாம் ஒரிஜினல் தேக்கு மரத்தில் செஞ்சுருக்காங்க. ரெண்டு ரூமு அட்டாச் பாத்ரூம் உள்ள வீடு இது. இது ஃபஸ்ட் ரூமு. உள்ளார கபோர்டு ஒர்க் செஞ்சுருக்காங்க. இது உள்ளார ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த மரம்லாம் தேக்கு மரத்தில் செஞ்சது ஜன்னல்லாம். இந்த வீடு வாங்குறதுக்கு வங்கி கடன் வசதி ஏற்பாடு பண்ணி செய்து தருகிறோம். அதுபோல் வீடு வாங்குறதுக்கு, இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கு வங்கி கடன் வசதி செஞ்சு தர்றோம். வெளிநாட்டில் உள்ளவர்கள் வெளிநாட்டில் இருந்தபடி வீடு வாங்குவதற்கு ஏற்பாடு செய்து தருகிறோம். இது ரெண்டாவது ரூமு. இதுலேயும் வெஸ்டர்ன் டைப் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பேஸ்மெண்ட் ஃபுல்லாகவே காங்கிரீட் தான் கீழே. கிச்சன் நேராக ஒரு கபோர்டு மாதிரி வச்சுருக்காங்க. கிச்சனில் இன்டீரியர் டெக்கரேஷன், கீழே இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
வாஷ் பேஸ் வச்சுருக்காங்க. இது கொல்லையில் இந்த பக்கம் சின்னதாக ஒரு தோட்டம் வைக்கிறதுக்கு இடம் ஒதுக்கியிருக்காங்க. சைடில் வாட்டர் சோக் பாயிண்ட் போட்டிருக்காங்க, பாத்ரூம் வேஸ்டேஜ் தண்ணி போகிறதுக்காக. சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைந்த பகுதி. இதில் ஒரு இந்தியன் டாய்லெட்டு வெளில கொடுத்துருக்காங்க. இங்கே கிச்சன் தண்ணி இறங்குறதுக்கு ஒரு சோக் பாயிண்ட் ஒன்று போட்டிருக்காங்க. இது மாடிப்படி போகிற வழி. கீழே வந்து சன்ரூஃப் ஒயிட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. இதுபோல் உங்கள் வீடு வாங்க, விற்க, வங்கியில் கடன் பெற எங்களது தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம், வாழ்த்து.